நீங்கள் எல்லாம் இது வரைக்கும் கொத்து பரோட்டாவை நம்ம கடையில் வாங்கி தான் பார்த்து சாப்பிட்ருப்பீங்க. கொத்து பரோட்டா இப்போ நம்ம செய்ய போகிறது வானல் கொத்து செய்ய போகிறோம். வானலில் கொத்து பரோட்டா செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருளை வாங்க காமிக்கிறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, குருமா, பிச்சு வச்சு பரோட்டா, எண்ணெய், உப்பு, மிளகுத்தூள், இதெல்லாமே நமக்கு தேவை. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் போட்டுக்கணும். பச்சை மிளகாய் போட்டு வெங்காயம், அடுத்தது வெங்காயம் போட்டுட்டு அடுத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். சிறிதளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து நல்லா வணக்கி கொள்ளணும். அடுத்து தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்து வதக்கணும். சிறிதளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ பரோட்டாவை சேர்த்துக்கணும். பிச்சு போட்ட பரோட்டாவை சேர்த்துக்கணும். நல்லா கிளறிக்கணும். இப்போ லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம கடைசியாக குருமா சேர்த்துக்க போகிறோம். இப்போ வானல் கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாம்பிள் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது நம்ம செஞ்சது அப்படின்னு. நல்லா சூடாக தான் இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணுங்கள்.